Agathiyar Jothidam.
வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்ன அப்படின்னா, திருமண பொருத்தம் சார்ந்த விஷயங்கள். ஒரு பெண் நட்சத்திரத்தை வச்சுக்கிட்டு ஒரு ஆண் நட்சத்திரத்துக்கு எத்தனை பொருத்தங்கள் இருக்குது அப்படின்னு பார்க்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்குறோம். அப்படி பார்க்கக்கூடிய ஒரு நட்சத்திரத்தில் இன்னைக்கு பார்க்கக்கூடிய நட்சத்திரம் வந்து பூர நட்சத்திரம். ஒரு பெண்ணினுடைய நட்சத்திரம் பூர நட்சத்திரம். இந்த பூர நட்சத்திரம்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்குள் வரக்கூடிய ஒரு நட்சத்திரம். இது சுக்கிர பகவானுடைய நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துக்கு பொருந்தக்கூடிய ஆண் நட்சத்திரங்கள் என்னென்ன பொருத்தம், எத்தனை பொருத்தம் இருக்கும் அப்படின்ற விஷயங்களை பார்க்கலாம். கார்த்திகை நட்சத்திரம். இந்த கார்த்திகை நட்சத்திரம் மேச ராசியிலையும் வரும், ரிஷப ராசியிலையும் வரும். இது வந்து கிட்டத்தட்ட எட்டு பொருத்தம் வரும். இந்த ஜாதகத்துக்கு எட்டு பொருத்தம் வரும். அதற்கு அடுத்தபடியாக மிருகசீரிட நட்சத்திரம். மிருகசீரிட நட்சத்திரம்னு சொல்லக்கூடியது எட்டு பொருத்தம் வரும். ரிஷப ராசியாக இருக்கணும். ரிஷப ராசியாக இருந்தால் எட்டு பொருத்தம் வரும். மற்ற ராசிகள் வந்து அதுக்கு பொருந்தாது. புனர்பூச நட்சத்திரம். புனர்பூச நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மிதுன ராசியிலே வரும், கடக ராசியிலே வரும். இந்த புனர்பூச நட்சத்திரம் கடக ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் மட்டும்தான் பொருந்தும். அது ஒரு ஏழு பொருத்தம் வரும். இந்த ஜாதகத்துக்கு ஏழு பொருத்தம் வரும். அதற்கு அடுத்தபடியாக உத்திர நட்சத்திரம். இந்த உத்திர நட்சத்திரம் கன்னியிலே வரும், சிம்மத்திலையும் வரும். இது ரெண்டையுமே எடுத்துக்கிறலாம். இது ஏழு பொருத்தங்கள் வரும். இந்த உத்திர நட்சத்திரத்துக்கு ஏழு பொருத்தங்கள் வரும். விசாக நட்சத்திரம். இந்த விசாக நட்சத்திரம் சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா ரெண்டு ராசியில வரும். துலாம், விருச்சகம். இந்த ரெண்டு ராசியுமே எடுக்கலாம். விசாக நட்சத்திரம் வந்துச்சுன்னா இந்த ரெண்டு ராசியுமே எடுத்துக்கலாம். இது ஒரு ஏழு பொருத்தத்துலேருந்து எட்டு பொருத்தம் வரைக்கும் கண்டிப்பாக வரும். அதற்கு அடுத்தபடியாக உத்திரம் நட்சத்திரம். உத்திர நட்சத்திரம்ன்றது பார்த்தீங்கன்னா கன்னி ராசியிலையும் வரும், சிம்ம ராசியிலையும் வரும். ரெண்டையுமே எடுக்கலாம். உத்திர நட்சத்திரம் வரக்கூடியது சிம்மத்தில் வரக்கூடிய நட்சத்திரத்தையும் எடுத்துக்கலாம், கன்னியில் வரக்கூடிய அமைப்பையும் எடுத்துக்கலாம். இது ஏழு பொருத்தம் வரும். இந்த உத்திர நட்சத்திரம் சொல்லக்கூடியது ஏழு பொருத்தங்கள் வரும். ஆயில்ய நட்சத்திரம். இந்த ஆயில்ய நட்சத்திரம் சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா கடக ராசிக்குள் வரக்கூடிய நட்சத்திரம் ஏழு பொருத்தம் வரும். கேட்டை நட்சத்திரம் அது விருச்சக ராசியில் வரும். அது ஒரு ஏழு பொருத்தம் வரும். அதையும் எடுத்துக்கலாம். பூரட்டாதி நட்சத்திரம். இந்த பூரட்டாதி நட்சத்திரம் சொல்லக்கூடியது கும்பராசிக்குள்ளேயும் வரும், மீன ராசியிலையும் வரும். இந்த நட்சத்திரத்தை ரெண்டு நட்சத்திர அடிப்படை ரீதியாக பார்க்கும்போது கும்பமாக வந்தாலும் எடுத்துக்கலாம், மீனமாக வந்தாலும் எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து எட்டு பொருத்தங்கள் வரும். இந்த மாதிரி நட்சத்திரங்களை பார்த்து நம்ம முடிவு பண்ணி எடுத்த பிறகு அடுத்து நம்ம செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஜாதக பொருத்தத்தை முக்கியமாக பார்க்கணும். நட்சத்திர பொருத்தத்தை மட்டுமே வச்சுக்கிட்டு முடிவு பண்ணி திருமணத்துக்கு போயிடக்கூடாது. ஜாதக பொருத்தம் அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த ஜாதக பொருத்தத்தில் பார்க்கும்போது தான் குழந்தை அமைப்பு, தாம்பத்திய சுகம், படுக்கையற சுகங்கள், அதுக்கு அடுத்தபடியாக வந்து பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், ஆயுள் பலம், ரெண்டு பேருக்கு ஏதாவது பிரிவினைகள் இருக்கா, பிரிவினை திசா எதுவும் போகுதா, அஷ்டமத்து சனி போகுதா, ஏழரை சனி போகுதா, அர்த்தாஷ்டம சனி போகுதா, ரெண்டு பேருக்கும் ஆறு எட்டு கூடிய தசை எதுவும் நடக்குதா, தசா சந்தி வருதா, இப்படி பல விஷயங்களை வந்து நம்ம ஜாதகத்தை வைத்து தான் ஆய்வு பண்ண முடியுமே தவிர நட்சத்திரத்தை வச்சு பண்ண முடியாது. இந்த நட்சத்திரம் எதுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு ஜாதகத்தை நாம் தேர்ந்தெடுக்கிறதுக்கு மட்டும்தான் நட்சத்திரம் கொடுக்குறோம். அதனால் முடிந்த வரைக்கும் இந்த நட்சத்திரங்களை பார்த்து எடுத்துட்டு ஜாதக பொருத்தமும் அவசியம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் உணரணும். அதற்கு பிறகு இந்த மாதிரி நட்சத்திரங்கள்லாம் தேர்வு செய்த பிறகு நியர்பை இருக்கக்கூடிய உங்களுடைய ஜோதிடர்கள், உங்களுக்கு தெரிஞ்ச ஜோதிடர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள்ட்ட கொடுத்து ஜாதக பொருத்தம் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு ஜாதகத்தை முடிவு பண்ணுங்கள். அப்போ தான் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இதை நீங்கள் ரொம்ப முக்கியமாக கவனத்தில் கொள்ளணும். நன்றி, வணக்கம்.